ஆஸ்ட்ரோ யோகி முதல் ஜோதிடர் ஆலோசனை இலவசம். இன்றே பதிவிறக்கவும்.
Aries overview.
இன்று உங்கள் மன உடல் அழகால் புதிய நண்பர்களை கவர்வீர்கள். உங்களது வாழ்வில் புதிய வாழ்நாள் தொடர்பு ஏற்படும் வாய்ப்பும் உள்ளது. தயங்க வேண்டாம், மற்றவர்களுடன் பழகுங்கள்.
Aries romance.
இன்று நீங்கள் எதிர்கொள்ளும் காதலுடன் கூடிய மோதல் உங்கள் வாழ்க்கையை ருசிகரமானதாக ஆக்கி உங்களை மகிழ்ச்சியான மனநிலையில் வைக்கும். பொழுதுபோக்கு அம்சங்களில் உங்கள் அன்புக்குரியவரின் துணையை நீங்கள் அனுபவித்து மகிழ்வீர்கள். இது உங்கள் மனதுக்கு உற்சாகம் அளிப்பதுடன் பரஸ்பரம் நன்றாக புரிந்து கொள்ளவும் உதவும்.
Aries career.
ஒரு சவாலான பணியினால் திறமை சோதிக்கப்படும். நீங்கள் வெற்றியாளராக ஆவீர்கள். புதிய விஷயங்களை கற்றுக்கொள்வீர்கள். திட்டங்களில் வெற்றி பெற கவனமான திட்டமிடல், கவனம் தேவை.
Aries finance.
இன்று நீங்கள் வங்கிகளிடம் கடன்களுக்கு விண்ணப்பித்திருந்தால் அதற்கான சாதகமான பதில் வரலாம். கடனை பெறுவதற்கு நீண்ட நாட்கள் பிடித்தாலும் இறுதியாக உங்கள் பொறுமைக்கு பலன் கிடைத்திருக்கிறது. அதை முழுவதுமாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்களால் திருப்பிச் செலுத்த முடியாத அளவுக்கு கடன் வாங்க வேண்டாம்.
Aries health.
இன்று நிலைமை கட்டுக்குள் இல்லாததால் மன அழுத்தம் சற்று அதிகமாக இருக்கும். இந்த நிலைமையை சரி செய்ய நீங்கள் தேவையானவற்றை செய்ய வேண்டும். மற்றபடி நீங்கள் நல்ல உடல் நிலையில் இருப்பதை விரும்புவீர்கள். மனதை அமைதியாக வைத்திருக்க உடற்பயிற்சி செய்து காற்றோட்டமாக வெளியே செல்லவும்.
Taurus overview.
இன்று பொது இடத்திலோ வீட்டிலோ முக்கியமான நிகழ்ச்சியில் பங்கு கொள்வீர்கள். இது உறவினர் இடத்திலோ சமூகத்திலோ கொண்டாடப்படும். அந்த நிகழ்ச்சி எல்லோரையும் கவரும்.
Taurus romance.
உங்கள் குடும்ப உறுப்பினர் ஒருவர் மற்றவரது விஷயத்தில் தலையிடக்கூடும். இந்த விஷயத்தில் தெளிவாக இருந்து உங்களால் முடிந்தவற்றை செய்யவும். உங்களது உறவினர் எவரையும் காயப்படுத்தாதீர்கள். உறுதியாக செயல்பட்டு அமைதியாக இருங்கள்.
Taurus career.
நீங்கள் ஹோட்டல் அல்லது விருந்தோம்பல் துறையில் இருந்தால் நிறுவனத்தின் வெற்றியை மேம்படுத்தும் வழிகளை காண்பீர்கள். நிறுவன நலனை கருத்தில் கொண்டு எடுக்கப்படும் முயற்சிகள் நல்ல பலனை தரும்.
Taurus finance.
இன்று பணப்புழக்கம் மிக அதிகமாக இருக்கும். பணம் வந்த வேகத்தில் செலவாவதை காண்பீர்கள். உங்களது செலவுகளை குறைக்க முயற்சி செய்யுங்கள். தேவையானவற்றில் மட்டுமே செலவு செய்யுங்கள். ஆடம்பர செலவு வேண்டாம்.
Taurus health.
சமீப காலமாக டிவி நிகழ்ச்சிகளை நீங்கள் அதிக நேரம் பார்த்ததால் உங்கள் கண்களுக்கு ஓய்வு தர வேண்டிய அவசியம் ஏற்பட்டுள்ளது.
Gemini overview.
இந்த குடும்ப உறுப்பினர் நல்ல செய்தியை கொண்டு வரக்கூடும். உங்களை சுற்றியுள்ள சூழ்நிலை பொதுவாக நன்றாக இருப்பதை காணலாம். உங்களது சிறப்பான தருணங்களை பங்கிட்டுக் கொள்வதன் மூலம் உங்களுக்கு ஆதரவு தந்தவர்களுக்கு நன்றி செலுத்த ஒரு வாய்ப்பு கிடைக்கும். உங்களது புகழ்ச்சி மற்றும் அன்பில் நேர்மையாக இருங்கள்.
Gemini romance.
இந்த தடைகள் உங்கள் காதல் பாதையில் இருந்து விலகி நீங்கள் விரும்பும் வகையில் செல்லும். நீங்கள் நெடுநாள் விரும்பிய ஒருவருடன் உறவை பலப்படுத்த முடியும். இந்த காலகட்டத்தை அனுபவித்து நம்பிக்கையை வளர்த்து மகிழ்ச்சியாக இருங்கள்.
Gemini career.
இன்று உங்கள் பணியின் வேகத்துக்கு ஈடு கொடுக்கும் வகையில் துரித கதியில் பணியாற்ற வேண்டும். உங்களது தொழில் முறை மாறி வருவதற்கு ஏற்ப உங்களை மேம்படுத்தி முன்னேறினால் பலன் கிட்டும். இதற்காக இப்போது நீங்கள் செலவழிக்கும் நேரம் நெடுநோக்கில் உங்களுக்கு நல்ல பலனை அளிக்கும்.
Gemini finance.
உங்கள் தொழில் சிறப்பாக சென்று கொண்டிருக்கிறது. அதனால் நீங்கள் மனமகிழ்ந்து உள்ளீர்கள். உங்கள் தொழில் நல்ல முன்னேற்றம் கண்டிருப்பதால் நீங்கள் மகிழ்ச்சியாக உள்ளீர்கள். நீங்கள் எதிர்பார்த்த வளர்ச்சியை உங்கள் தொழில் எட்டவில்லை என்றாலும் உங்கள் தொழில் வளர்ச்சியை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது. கவலை வேண்டாம்.
Gemini health.
நெருப்பு மற்றும் மின் பொருட்களை பயன்படுத்தும் போது கூடுதல் கவனம் தேவை. ஷாக் அடிக்கும் வாய்ப்பு உள்ளது. விலை உயர்ந்த மின்சாதன பொருட்களை கையாள்வதை தவிர்க்கவும். இதன் மூலம் உங்களையும் உங்கள் விலை உயர்ந்த பொருட்களையும் நீங்கள் பாதுகாத்துக் கொள்ள முடியும்.
Cancer overview.
இன்று பேச்சுத் திறனும் விடாமுயற்சியும் பல தடைகளை வெற்றி கொள்ள உதவும். நெருக்கடி நிலையை தீர்க்க உதவும். விடாமுயற்சியின் பலனை இன்று உணர்வீர்கள். உங்களது திட்டத்தை வெற்றியடையோடு முடிப்பீர்கள். எந்த தடையையும் வெற்றி கொள்வீர்கள்.
Cancer romance.
கருணை மிகுந்த ஒருவரை நீங்கள் இன்று சந்திக்கலாம். அவரது நடவடிக்கையால் நீங்கள் கவரப்படுவீர்கள். அவருடன் ஏற்படுத்திக் கொள்ளும் நட்புறவு காதல் உறவாக மாறக்கூடும். பொதுவாக இன்று நீங்கள் ஒரு நல்ல பயணத்தை தொடக்குவீர்கள்.
Cancer career.
வர்த்தகத்தில் உள்ளவர்கள் போட்டியில் முன்னிலையில் இருப்பதால் அவர்களுக்கு இது வெற்றியான நாளாகும். நிதி லாபங்கள் கிடைக்கும் என்றாலும் அது குறுகிய காலத்திற்குத்தான் இருக்கும். பகுதி நேர ஊழியர்களாக இருப்பவர்களுக்கு இன்று வேலை பளு அதிகமாக இருக்கும். அதை முழு நேர வேலையாக மாற்றுவது குறித்து அவர்கள் யோசனை செய்வார்கள்.
Cancer finance.
நீங்கள் செயல்படுத்த உள்ள திட்டங்களில் இன்று முன்னேற்றம் காண்பீர்கள். வருவாய் காரணமாக நீங்கள் நம்பிக்கையுடன் உள்ளீர்கள். வருவாய் அதிகரிப்பதில் மட்டுமின்றி அதை செலவிடுவதிலும் கவனம் செலுத்துங்கள். உங்கள் வெற்றிக்கான திறவுகோல் உங்கள் துறையை நவீனப்படுத்துவதில் தான் இருக்கிறது. நீங்கள் சரியான முடிவுகளை மேற்கொள்ள வேண்டும்.
Cancer health.
இன்று சிறு சிறு காயங்கள் ஏற்படும் வாய்ப்பு உள்ளதால் அன்றாட நடவடிக்கைகளில் கவனமாக இருக்கவும். நடக்கும்போது கவனம் தேவை. கரடு முரடான இடங்களில் மாடிப்படியில் ஏறும்போதும் கூடுதல் கவனத்துடன் இருக்கவும்.
Leo overview.
வழக்கு விவகாரங்களை எவ்வளவு செயல் செய்தாவது இன்று எப்படியாவது கட்டுப்படுத்துங்கள். நீங்கள் வழக்கு அல்லது சச்சரவில் சம்பந்தப்படக்கூடும். இதை கடினமான விவகாரத்தை அமைதியாக இணக்கமாக தீர்க்க அனைத்து முயற்சிகளையும் எடுக்கவும்.
Leo romance.
உங்கள் திருமணம் இன்று நடப்பதாக இருந்தால் தேவையற்ற விவாதங்களும் ஏமாற்றங்களும் குறுக்கே வந்துவிடாமல் எச்சரிக்கையாக இருங்கள். ஏனெனில் உங்கள் காதலில் சில தடைகள் இருப்பது புலப்படுகிறது. கிரகங்கள் சாதகமற்ற நிலைகளில் இருப்பதால் தொல்லைகள் உண்டாகலாம். முடிந்தவரை நல்லிணக்கத்தை ஏற்படுத்த முயற்சி செய்யுங்கள்.
Leo career.
இன்று வேலை மாற்றம் செய்ய விரும்புவோருக்கு அதிர்ஷ்டமான நாள். வேலை மாற்றம் செய்யும் எண்ணம் உங்களது மனதில் ஏற்படலாம். நீங்கள் விரும்பாத வாய்ப்பு வரக்கூடும். ஆனால் இந்த புதிய வாய்ப்பு வெற்றியை தரும் என்பதால் அதை ஏற்றுக்கொள்ளுங்கள்.
Leo finance.
நன்கொடை அளிப்பது எப்போதுமே நன்மை அளிக்கும். அதனால் உங்களுக்கு மிகுந்த மகிழ்ச்சி ஏற்படும். இன்று நிதி நிலைமை நன்றாக உள்ளது. நீங்கள் எதிர்பாராத இடத்தில் இருந்து பணம் வந்திருக்கிறது. அது சிலருக்கு பெருத்த நிவாரணத்தை அளிக்கும்.
Leo health,
விபத்து நிகழும் வாய்ப்பு உள்ளதால் மிக எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும். ஆபத்தான சாலைகளில் கவனமாக வாகனங்களை ஓட்டவும். அதிவிரைவாகச் செல்ல வேண்டாம். ஏனெனில் விபத்தால் உங்கள் வாகனம் சேதமாவதோடு உங்கள் உடலும் பாதிப்புக்கு ஆளாகும்.
Virgo overview,
இன்று வேடிக்கையும் மகிழ்ச்சியும் நிறைந்த நாள். வழக்கமான பணிகளில் இருந்து விலகி பிரியமானவர்களுடன் மகிழ்ச்சி பயணம் மேற்கொண்டு ஆனந்தம் பெறுங்கள். அதற்காக திட்டமிடவில்லை என்றால் மனதை மாற்றிக்கொண்டு வெளியே செல்லுங்கள்.
Virgo romance,
நீங்கள் தொடர்பில்லாமல் இருந்தாலும் உங்கள் துணைவரிடம் நம்பிக்கை வையுங்கள். அவர்கள் உங்களிடம் சொல்வதை கேளுங்கள். உங்களை விட்டு பிரிந்து வேறு ஊரிலோ நாட்டிலோ இருந்தாலும் உங்கள் உறவை வலுப்படுத்த முடியும். அவருடனான உறவை தொடருங்கள்.
Virgo career,
புதிய வேலைவாய்ப்பு பற்றி ஆலோசிக்க விரும்பலாம். அது குறித்த முடிவை எடுங்கள். நமது பாதை நேராக இல்லாமல் இருந்தாலும் திறமைகள் வளர்வது தடைபடாது.
Virgo finance,
இன்று உங்களுக்கு செலவுகள் அதிகம் இருக்கும். லாபங்கள் எதிர்பார்த்த அளவு இருக்காது. நீங்கள் எதிர்பாராத இடத்தில் இருந்து பணவரவும் இருக்காது. ஆகவே செலவுகளை கட்டுப்படுத்துங்கள்.
Virgo health,
உங்களுக்கு இன்று மன அழுத்தம் ஏற்படலாம். எனவே மதுபானங்களை அருந்த வேண்டாம். வீட்டிலேயே நன்கு ஓய்வெடுத்துக் கொள்ளவும். விரும்பத்தகாத செயல்களில் ஈடுபட வேண்டாம்.
Libra overview,
இன்று எதிர்பாராத வகையில் சிறிய பயணம் ஏற்படும். அது ரசிக்கத்தகுந்ததாக இருக்கும். அதை நன்றாக அனுபவியுங்கள். இது பணி தொடர்பாகவோ தனிப்பட்டதாகவோ இருக்கலாம். இந்த நினைவுகளை உண்மையான சந்தோஷத்தை கொடுக்கவும்.
Libra romance,
இன்று உங்கள் துணைவர் உங்களை மிகவும் விரும்புவார் மற்றும் காதலுக்கென இன்று மிகவும் நல்ல நாள். உங்களுக்கு கிடைக்கும் அதிக கவனிப்பால் நீங்கள் மகிழ்ச்சி அடைவீர்கள். மகிழ்ச்சி கடலில் மூழ்கி திளைத்த பின் உங்கள் துணைவருக்கு அதை திருப்பி அளிக்க தவறாதீர்கள்.
Libra career,
உங்கள் தொழிலை மாற்றும் வலுவான ஆசை தோன்றக்கூடும். அது சரியான யோசனை அல்ல. நன்றாக யோசனை செய்து முடிவெடுக்கவும்.
Libra finance,
நீங்கள் ஒரு நிறுவனத்தில் வேலை செய்பவராக இருந்தால் உங்களுக்கு இன்றைய தினம் ஒரு மிகச்சிறந்த தினமாக கருதப்படுகிறது. ஏனென்றால் சமீப காலத்தில் உங்கள் நிறுவனம் மிகப்பெரிய லாபத்தை பெற்றுள்ளது. எனவே அவர்கள் உங்களுக்கு போனஸ் வழங்குவார்கள். அதில் ஒரு பகுதியை தானமாக அளியுங்கள்.
Libra health,
சமீப காலமாக டிவி நிகழ்ச்சிகளை நீங்கள் அதிகம் பார்த்ததால் உங்கள் கண்களுக்கு ஓய்வு தர வேண்டிய அவசியம் ஏற்பட்டுள்ளது.
Scorpio overview,
நீங்கள் தீமையாக தூண்டப்பட்டது போல உணர்ந்தாலும் வீட்டில் அமைதியை கடைபிடியுங்கள். சில சமயங்களில் ஏமாற்றங்களுக்கு பதில் அளிப்பதை விட மென்று முழுங்குவதே நல்லது. உங்களது தரப்பில் நிதானத்தை இழக்காமல் இருக்க முயற்சி செய்யுங்கள். கோபமூட்டுவதாக இருந்தாலும் அது நெருக்கமானவர்களுக்கிடையே ஏமாற்ற உணர்வை ஏற்படுத்தி அன்பை இழக்க வழிவகுக்கும்.
Scorpio romance.
நீங்கள் தனியாளாக இருந்தால் துணையை தேடியும் நடவடிக்கையை மேற்கொள்ள நேரத்தை செலவிட வேண்டாம். நீங்கள் இதுவரை தவறான நபரை தேர்ந்தெடுத்து அதனால் மனம் வருத்தப்பட்டு வந்தீர்கள். உங்களுக்கு மகிழ்ச்சியை தரக்கூடிய ஒருவரை தேடுங்கள். உங்களது தலையைச் சுற்ற வைக்கும் ஒருவரை அல்லது நீண்ட நாள் உறவாக அது இருக்க வேண்டும் என்பதை நினைவில் கொள்ளுங்கள்.
Scorpio career.
இன்று பணி குறித்து சீரிய கவனம் செலுத்த வேண்டும். அதிக உறுதியுடன் செயல்பட வேண்டும். பின் விளைவுகளைப் பற்றி யோசிக்காமல் பணியை மாற்றினால் தேவையான விளைவுகள் ஏற்படாது. திட்டமிட்டு செயல்பட்டால் வெற்றி நிச்சயம்.
Scorpio finance.
நன்கொடை அளிப்பது எப்போதும் நன்மை அளிக்கும். அதனால் உங்களுக்கு மிகுந்த மகிழ்ச்சி ஏற்படும். இன்று நிதி நிலைமை நன்றாக உள்ளது. நீங்கள் எதிர்பாராத இடத்தில் இருந்து பணம் வந்திருக்கிறது. அது சிலருக்கு பெருத்த நிவாரணத்தை அளிக்கும்.
Scorpio health.
உங்களுக்கு பிரியமானவர் உடல்நிலை இன்று பாதிக்கப்படலாம். இக்கட்டான இந்த காலகட்டத்தில் எந்த வகையில் எல்லாம் முடியுமோ அந்த விதத்தில் அவர்களுக்கு உதவியாக இருக்கவும். அவர்கள் உங்களிடம் ஏதாவது உதவி கேட்காவிட்டாலும் உறுதுணையாக இருங்கள்.
Sagittarius overview.
மாலையில் ஒரு சமூக கொண்டாட்டம் இருக்கும். அதிகமாக மக்களுடன் நெருங்கி பழகுவீர்கள். பிரசித்தி பெற்ற உணவு விடுதி, திரைப்படம் போன்ற ஏதாவது ஒரு இடத்திற்கு செல்வீர்கள். நண்பர்கள் வீட்டிற்கும் செல்வீர்கள்.
Sagittarius romance.
நீண்ட தொலைவு உறவில் நீங்கள் ஈடுபட்டிருந்தால் உங்களுக்கென ஒரு ஆச்சரியம் காத்திருக்கிறது. மிகவும் எதிர்பார்த்தபடி இன்று நீங்கள் பயணம் மேற்கொண்டு உங்கள் துணைவரை சென்று பார்ப்பீர்கள். இன்று பெரும்பாலான நேரத்தை ஒன்றாக கழியுங்கள் மற்றும் உங்கள் மனதிலுள்ள எதையும் மற்றும் அனைத்தையும் உங்கள் துணைவரிடம் சொல்ல மறக்காதீர்கள்.
Sagittarius career.
உங்களை நீங்களே பாராட்டிக் கொள்ளும் நேரம் இது. நீங்கள் எடுத்த முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெற்று வருகின்றன. உங்கள் பொறுப்புகளை உங்களால் நிறைவேற்ற இயலும். சாதனைகள் மேலும் பொறுப்புகளை அளிக்கும். சுய முன்னேற்றம் மற்றும் மேம்பாட்டிற்காக இவற்றை பயன்படுத்துங்கள்.
Sagittarius finance.
உங்களுக்கு இன்னும் கொஞ்ச காலத்தில் மிக அதிகமாக சொத்து கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உள்ளன. எனவே நீங்கள் உங்கள் தொழிலை மிகவும் கவனமாகவும் மிகவும் திறமையாகவும் செய்ய வேண்டியது மிகவும் அவசியம்.
Sagittarius health.
கெட்ட கனவு ஒன்று உங்களை தொந்தரவு செய்யலாம். அது இரவு உறக்கத்தை பாதிக்கலாம். இரவு உறங்கப் போகும் முன் நல்லவற்றை நினையுங்கள். மனதை அமைதியாக வைத்திருங்கள்.
Capricorn overview.
இன்று நெருங்கிய நண்பருடன் பிணக்கு ஏற்பட்டதால் மன இறுக்கம் உண்டாகலாம். அதை சமாளிப்பதில் கவனமாக இருக்க வேண்டும். இதே உங்களது நிலையில் இல்லாமல் நண்பரது நிலையில் யோசித்து பார்த்தால் நல்லது. நல்ல நட்பு ஒன்று பாதிக்கப்படுவதிலிருந்து பாதுகாக்கப்படும்.
Capricorn romance.
இன்று காதலர் குறித்த உணர்வு ஆழமாக இருக்கும். நிலையாக இருந்து நிலைமை கைமீறாமல் பார்த்துக் கொள்ளுங்கள். உங்களது உணர்ச்சிகளுக்கு இடம் கொடுக்காதீர்கள். அது உங்களது உறவை பலப்படுத்த உதவிடும். இந்த தருணத்தை அனுபவித்து மகிழுங்கள்.
Capricorn career.
மாணவர்களுக்கு இன்று நல்ல முடிவுகள் கிடைக்கும். வேலைக்கான தேர்வு அல்லது நேர்முக தேர்வு செல்லும் மாணவர்கள் பயப்படாதீர்கள். அதிர்ஷ்டம் உங்கள் பக்கம் இருக்கிறது. நம்பிக்கையுடனும் உறுதிப்பாட்டுடனும் தேர்வை எழுதுங்கள்.
Capricorn finance.
நீங்கள் அலுவலகத்தில் வேலை செய்பவராக இருந்தால் நீங்கள் இன்று அதிக லாபத்தை பெறுவீர்கள். உங்களுக்கு வருமானம் வருகிறது என்பதால் மட்டுமே நீங்கள் செலவு செய்கிறீர்கள். எனவே செலவு செய்வது பற்றி நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. நீங்கள் எதிர்பார்க்காத நேரத்தில் உங்களுக்கு கிடைக்கின்ற பணவரவு உங்களை ஆச்சரியத்தில் ஆழ்த்தும்.
Capricorn, health.
உடலை கட்டுக்கோப்புடன் வைத்து இளமை துடிப்புடன் திகழ்வதற்காக விளையாட்டுகளில் நீங்கள் இன்று ஈடுபடுவீர்கள். அணி சேர்ந்து மற்றவர்களுடன் விளையாடுவதன் மூலம் உடற்பயிற்சியாக அமைவது மட்டுமின்றி சமூக ரீதியாக உங்களுக்கு மன மகிழ்ச்சியையும் அது ஏற்படுத்தும்.
Aquarius, overview.
உங்கள் குடும்பத்தாருடன் சிறு பயணம் மேற்கொள்வீர்கள். அதற்கு இன்று உகந்த நாள். அது ரசிக்கத்தகுந்ததாக இருக்கும். அது உங்களை உற்சாகப்படுத்தி உறவை பலப்படுத்தும். எதிர்காலத்தில் இதுபோன்ற வாய்ப்புகள் கிடைக்காது என்பதால் இதை அனைத்து வகையிலும் பயன்படுத்திக் கொள்ளுங்கள்.
Aquarius, romance.
இன்று உங்களை சுற்றியுள்ள அனைவரின் கவனத்தையும் ஈர்க்க முயல்வீர்கள். எனினும் உங்கள் அலுவலகத்தில் எவரேனும் உங்களை ஈர்க்க முயன்றால் கவனமாக இருங்கள். ஆரம்பத்தில் மகிழ்ச்சியை தந்தாலும் ஓரிரு நாட்களுக்கு பின் நீங்கள் அது குறித்து வருத்தப்படக்கூடும்.
Aquarius, career.
இன்று மற்றவர்களுடன் இணைந்து பணியாற்றும் திறன் வெற்றிக்கான முக்கிய காரணமாகும். தனிப்பட்ட முறையில் இல்லாமல் குழுவுடன் இணைந்து பணியாற்றியதால் வெற்றி கிடைக்கும். ஊக்கமளிப்பது பலனை தரும்.
Aquarius, finance.
உங்களுக்கு நெடுநாட்களாக வராத கடன்கள் வந்து சேரும். இது உங்களது வாழ்க்கையின் பல பகுதிகளில் உதவும் என்பதால் இது வரவேற்கத்தக்க விஷயமாகும். நீங்கள் கடன் பெற்றவராக இருந்தால் அதை திரும்பச் செலுத்துவதற்கு நீங்கள் கேட்டுக்கொள்ளப்படலாம்.
Aquarius, health.
சற்றும் எதிர்பாராத வகையில் நீங்கள் இன்று குறிப்பிடத்தக்க அளவு மன அழுத்தத்திலிருந்து விடுபடுவீர்கள். இந்த நாளில் மிகுந்த மகிழ்ச்சியுடன் இருக்கவும்.
Pisces, overview.
இன்று நீங்கள் தொழில் பயணம் மேற்கொள்வீர்கள். வெளிநாட்டு பயணம் கூட மேற்கொள்ளலாம். அது ரசிக்கத்தகுந்ததாகவும் மகிழ்ச்சி அளிப்பதாகவும் இருக்கும். பாஸ்போர்ட் விண்ணப்பம் செய்யுங்கள்.
Pisces, romance.
நீங்கள் தனி நபராக இருந்தால் ஆச்சரியமான வகையில் ஒருவர் உங்களை மணக்க விரும்புவார். அது உங்களது நெருங்கிய நண்பராக கூட இருக்கலாம். இது குறித்து தீவிரமாக யோசிக்க வேண்டும் என்பதால் பதிலை உடனடியாக அளிக்காதீர்கள். சரியான முடிவெடுங்கள்.
Pisces, career.
கருத்தரங்குகள் மூலமாக விற்பனை துறையில் உள்ளவர்கள் தங்களது திறமைகளை வளர்த்துக் கொள்வார்கள். இது போட்டியாளர்களை வெல்வதற்கும் தொழிலை முன்னேற்றவும் உதவும். வர்த்தக குறிக்கோள்களை எட்டுவதற்கு புத்திசாலித்தனம் மற்றும் நிர்வாக திறமைகளை உபயோகப்படுத்துங்கள். எனினும் குறிக்கோள்களை ஏற்படுத்தி அதில் கடின உழைப்பை மேற்கொள்ள வேண்டும்.
Pisces, finance.
இன்று உங்கள் நிதி நிலைமையை சீர்படுத்தி நிதி ஆலோசகரின் ஆலோசனையை நாடுங்கள். சமீபத்திய முதலீடுகளை நீங்களே முடிவு செய்தீர்கள். ஒரு தொழில்முறை ஆலோசகர் இதற்கு உதவலாம். அவர்களது அறிவுரையையும் யோசனையையும் கேட்டு அதன்படி செயல்படுங்கள்.
Pisces health.
சிறு சிறு நோய் தொந்தரவுகள் இன்று உங்களை துரத்தலாம். எனவே முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொள்ளவும். வேலை தொடர்பான மன அழுத்தங்கள் உங்களை வீட்டிலும் பாதிப்பு ஏற்படுத்தலாம். அதற்கேற்ற சூழ்நிலைகளை மாற்றி அமைத்துக் கொள்ளவும். அளவுக்கு அதிகமான எதிர்பார்ப்பு, எதிர்மறையான சிந்தனைகள், நிறைவேறாத ஆசைகள் உங்கள் உடல் நலத்தை பாதிக்கும். முறையான ஓய்வு எடுத்துக்கொள்வதன் மூலம் உங்கள் மனம் நிம்மதியாக திகழும்.